இயக்குனர் சங்க உறுப்பினர் குழந்தைகள் சார்பில் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமா. ஏன்னா நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஆஹ் ஏழ்மையிலிருந்து வளர்ந்தவங்க எல்லாம் எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. ஆனா அவங்க அவங்க வாரிசுகளுக்கு அந்த மனப்பான்மை இல்லை. ஆனா நீங்க கான்ட்ரரியா அப்பாவுக்கு இருக்கிற மனப்பான்மையோட உங்களுக்கு அதிகமா நீங்களா ஃபோன் பண்ணி எங்களுக்கு உதவி பண்ணீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நாங்க வந்து இப்போ வருஷத்துக்கு வந்து ஒரு நூறு பேருக்கு வந்து காலேஜ் சீட் ஃப்ரீ அங்கங்க வாங்கி கொடுக்கணும். ஆனா காலேஜ் சீட்டு வாங்குறது ஈஸியா இருக்கு, எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல சீட் வாங்குறது தான் கஷ்டமா இருக்கு. இப்போ எல்கேஜி யூகேஜி வாங்குறது சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வாங்குறது சரி, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால எங்களால ஸ்கூலுக்கு எங்களால் பண்ண முடியலன்னு சொல்லிட்டோம். அப்புறம் என்ன பண்ணலாங்கும் போது ரெகுலராகவும் எங்களால் பண்ண முடியல. அப்போ வந்து பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி தான் வந்து அதாவது வந்து அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் அந்த உறுப்பினர் குழந்தைக்கு ஒரு தடவை நாங்கள் உதவி பண்ணுவோம். அப்புறம் அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் இன்னொரு தடவை பண்ணுவோம். அப்புறம் ப்ளஸ் டூ படிக்கும்போது ஒரு தடவை பண்ணுவோம். அப்புறம் வந்து காலேஜ் படிக்கும்போது ஒரு தடவை பண்ணுவோம். இப்போ நாலு முறை தான் எங்களால் பண்ண முடியும். இப்போ ஐஸ்வர்யா மாதிரி வந்து இங்கே உறுப்பினராக இருக்கிற இயக்குநர்களுக்கு நல்ல மனசு இருந்தால் வருஷா வருஷம் கூட நாங்கள் பண்ணலாம். ஏன்னா உண்மையே வந்து கஷ்டம் தான். அந்த அந்த பணம் வாங்குறதுக்கு அந்த ஸ்கூல் ஃபீஸ்க்குள்ளே வந்து அந்த அப்பா வந்து இங்கே நிற்கும் போது இப்போ டைரக்டராக இருக்கிறதால வந்து வீட்டில் வந்து டைரக்டர் வேற சொல்லிக்கிறோம் நாங்கள், இங்கே வந்து ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியலையான்னு வந்து வீட்டில் பொண்டாட்டியோ குழந்தையோ கேட்கும்போது அந்த தந்தை படுற பாடு வந்து சாதாரண விஷயம் இல்லை. இப்போ உதவி இயக்குனர் இருக்கவங்களுக்கு வந்து கா காலம் மாறும்போது அப்டேட் ஆகும்போது பல இயக்குநர்கள் ஏறக்குறைய இப்போ நம்மகிட்ட வந்து மூணாயிரம் பேர் உறுப்பினராக இருக்காங்க. அதில் வந்து ப்ரெசன்ட்ல ஒரு ஐநூறு பேர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்குது, வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ இவங்க தங்களோட குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அடுத்த லெவல் போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ வந்து என்ன மாதிரி உதவி பண்ணலாம்னா, நாங்களாக ஒரு ஒரு டைரக்டராக வந்து ஒரு பத்து பேர் நாங்கள் வச்சுருக்கோம். P Vasu, K S Ravikumar, Sundar C, Murugadoss, Lingusamy, இது மாதிரி ஒரு பத்து இயக்குனர் இருக்காங்க. அதுக்கப்புறமா வர இயக்குநர்களுக்கு வந்து அந்த பாண்டேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ புதுசாக வர இயக்குநர்களுக்கு ஒரு பாண்டேஜ் கம்மியாக இருக்குது. அவங்ககிட்ட வந்து ஒரு தடவை கே ரெண்டு தடவை கேட்கறது கூட நமக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கூச்சமாகவும் இருக்குது. என்னடா போய் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குன்னு வந்து. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் பல நேரங்களில் நாங்கள் அந்த உதவிக்காக வந்து கேட்டிருக்கோம். ஆனால் நீங்களாக ஃபோன் பண்ணி கேட்குறது வந்து இது அதிசயம். இது இது வரைக்கும் நடக்கலை. இந்த பத்து வருஷத்தில் வந்து ஒரு உறுப்பினர் ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணட்டுமான்னு வந்து இது வரைக்கும் எங்களுக்கு கேட்டதில்லை. அந்த வகையில் உங்கள் மனசுக்கு நாங்கள் நன்றி சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்களும் இதில் மெம்பராக இருக்கீங்க. உங்களுடைய பங்களிப்பு, உங்கள் சக உறுப்பினருக்கு உங்களுடைய பங்களிப்பாக இதை நாங்கள் எடுத்துக்கிறோம். நீங்கள் அண்ணா உதயகுமார் சொன்ன மாதிரி வருட வருடம் இந்த உதவியை உங்களுக்கு பண்ணுறதுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு எல்லா வகையான வெற்றியும் கொடுக்கணும். நாங்கள் பங்களிப்பு வந்து ஏன்னா இப்போ அண்ணா சொன்னார் வந்து நாங்கள் வந்து டிஸ்கஷன் வரோம்னு, நாங்கள் டிஸ்கஷன் வந்து நீங்கள் வந்து யாரும் கெட்டு போயிடக்கூடாது. இப்போ என்ன புதுசாக வர
உங்க கதையை நம்ம கேட்கக்கூடாது.
ஏற்கனவே இவங்க மார்க்கெட் இல்லாம இருக்காங்க, இவங்க நம்ம கதையை கற்றுக்கூடாது, நீங்க பயப்படாதீங்க.
அதனால வந்து சும்மா கூப்பிட்டீங்கன்னா வரும் நாங்க. வேற வந்து எல்லா ஆனா எங்க எல்லாரோட பிரேயர் இருக்கும். ஐஸ்வர்யா வந்து வாழ்க்கையிலையும் வந்து ஒரு தொழிலையும் மிக பிரம்மாண்டமான இடத்தை எப்பவும் வெற்றிகரமா இருக்கணுங்கிற எங்களுடைய பிரேயர் மட்டும் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாம இருக்கும். உங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் எங்களுடைய சங்கத்தின் சார்பில் உறுப்பினர் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு உங்க கையால வந்து எங்க குழந்தைகளோட தாழ்ந்தவருக்கு பெற்றோர்களுக்கு அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப எம்பாரசிங்காக இருக்குது. முதல்ல நான் ஆக்சுவலி அங்கிள் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஆஹ், நீங்களே கொடுத்துருங்க அங்கிள், நான் வரலை அப்படின்னு. பட் அவரோட நல்ல மனசு, thank you uncle, because இவ்வளோ நல்ல வார்த்தைகள் வந்து கேட்குறதுக்கு அவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது. அண்ட் அவ்வளோ பாசத்தோடு பேசுகிறீங்க. And it is I feel very very emotional and I'm very very happy to do this. Like you said, நானும் உங்களில் ஒருத்தருங்க, எனக்கு அதில் பெரிய பெருமை. அது கண்டிப்பாக வந்து எல்லாருமே பெருமைப்படணும். ஒரு சங்கம்னு இருந்ததுன்னா அதில் எல்லாருமே உறுப்பினராக இருக்கிறதுக்கு, இன்வால்வாக இன்வால்வ்மெண்ட் இருக்கிறதுக்கு நம்ம பெருமைப்படலைன்னா வேறு யார் பெருமைப்பட போகிறாங்க நமக்கு? So I am very proud to be a part of this union. And என்னால் முடிஞ்சதை நான் பண்ணேன். பட் அதுக்கு மேலேயே இன்னைக்கு எனக்கு பாராட்டும் நல்ல வார்த்தையும் பேசி um, என்ன எனக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது. So thank you, thank you for having me uncle. Thank you, thank you sir, thank you. And with all your blessings every year என்னால் இதை கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் கண்டிப்பாக செய்வேன். Thank you.
Clara அவர்கள் வாங்க, ஐஸ்வர்யா அவர்களுக்கு மரியாதை செய்வார். மகிஷி செயற்குழு உறுப்பினர் கிளாரா.
வாங்க ஜெயந்த். ரஞ்சித் வாங்க.
வாங்க,
குழந்தைங்களோட வந்தவங்க ரெண்டு பேர் வாங்க. ஏ ஒருத்தர ஒருத்தர் வாங்க. யாராவது குழந்தையோட வந்தா வாங்க.
குழந்தையோட யார் இருக்கா?
அருண் வாங்க. வாங்க வாங்க.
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 அருண், உங்க ஒய்ஃப் எங்க? கூப்பிடு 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 கூப்பிடுங்க.
வாடா.
அவங்க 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 ஃபேமிலி கேப்டன். அடுத்தது அடுத்தது. இல்ல, அவருக்கு குழந்தை தான்.
பரவாயில்ல, நிக்கட்டும் பையன். வாங்க.
வாங்க அருண், வாம்மா, அம்மா வாங்க.
நீ நின்றா, உங்க அம்மா நின்றா. டேய், உட்கார். நீ வாங்கிக்கோ.
அங்க பாரு, அங்க பாரு, கேமரா.
ஓகே, thank you சொல்லுங்க. அக்கா, thanks
அக்கா, thanks.
ஏய், செக் வாங்கி.
ஹலோ.
இந்த ப்ரோ, நன்றி.
இதுதான்
தலைவர் காலி பண்ணி வந்திருக்காங்க.
இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் பெப்சி தலைவர் நமது கேப்டன் அவர்களுக்கும், நமது இயக்குநர் சங்க தலைவர் நமது ஆர் வி உதயகுமார் சார் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் அண்ணன் பேரரசு அவர்களுக்கும், வாரி வழங்கும் வள்ளலின் மகள் ஐஸ்வர்யம் பெருக வேண்டும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்று போற்றி வணங்கி மகிழ்ந்து நன்றி கூறுகிறோம். வணக்கம். முக்கியமா இப்போ வந்தது கேப்டன் எல்லாருக்கும் தோன்றுது.